வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ண வேண்டியதில்லை, பயப்படாதே. யாத்திராகமம் பனிரெண்டு முப்பத்தி ஒன்பது. எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசைந்த மாவை புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள். அவர்கள் எகிப்தில் தரிக்கக்கூடாமல் துரத்திவிடப்பட்டதினால் அது புளியாதிருந்தது. அவர்கள் தங்களுக்கு வழிக்கென்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானான் தேசம் நோக்கி பயணம் செய்த காலம் ஒரு அதிசயமான காலம். நாம் பொதுவாக எல்லாவற்றிற்கும் சரியான முறையில் ஆயத்தமாக வேண்டியது இருக்கிறது. ஆயத்தமாகி செய்தாலே காரியங்கள் சரியாக வாய்ப்பதில்லை. ஆயத்தமில்லாமல் செய்தால் காரியம் எவ்வளவு தவறுதலாக போய்விடும் என்று யோசித்து பாருங்கள். ஆனால் இங்கு ஆயத்தமே இல்லாமல் ஒரு அதிசய பயணத்தை மேற்கொள்ளப் போகிறார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று இயேசு சொன்னதை அவர்கள் அன்றே நிறைவேற்றின கூட்டமாக இருந்திருக்கிறார்கள். நாளைக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியாது. ஆனால் நம்பிக்கையோடு ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அதற்காக நாம் எதற்காகவும் ஆயத்தமாக இருக்க வேண்டியதில்லை என்று அர்த்தமில்லை. நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டியவைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. குறிப்பாக பரலோக ராஜ்யத்திற்கு நாம் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எப்போது மரணம் சம்பவித்தாலும் நாம் அங்கு போய் சேருகிற ஒரு ஆயத்தமான கூட்டமாக இருக்க வேண்டும். ஆனால் வெறும் ஆகாரத்திற்காக மட்டுமே நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு கூட்டமாக இருக்கக்கூடாது என்பதுதான் தேவன் நமக்கு கற்றுத்தரும் பாடமாக உள்ளது. அது மட்டுமல்ல, கர்த்தர் நம்மை வழிநடத்தி செல்லும்போது அது வனாந்தரமாக இருந்தாலும் நாம் எதையும் ஆயத்தப்படுத்தி சிரமப்படுத்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஏனென்றால் வழிநடத்தி செல்கிறவர் அவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் வெறும் புளிப்புள்ள அப்பங்களுடன் நாற்பது வருட பயணத்திற்கு ஆயத்தமாகிறார்கள். வழியில் ஏராளமான அதிசயம். அவர்கள் உண்ண வானத்து மன்னா. என்ன ஒரு அதிசயமான பயணம்! உங்கள் வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கென்று எதுவுமே இல்லை என்று கலங்குகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் எதிர்காலத்தையே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறவர் நமது தேவன். அவரை விசுவாசியுங்கள். அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.